Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நல்ல கிளைமேட்டுங்க எங்கள் ஊரில். நல்ல காலையிலேருந்து ஒரு 3-4 தடவை நல்ல மழை பெஞ்சிருச்சு, தூரல் தூரலாக விழுந்துச்சு. இதை விட வேற என்னங்க வேணும்? ஆடி பட்டத்தை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆடி மாதம் வர்ற அன்னைக்கு வரட்டுங்க. நம்ம வீட்டில் நம்ம மாடி தோட்டத்தில் ஆடி பட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் என்னென்ன விதைகள் இன்றைக்கி நான் போட போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க, நான் என்னென்ன விதைகள் போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிட்டேன். தோட்டம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது. மேக்ஸிமம் செடிகள் எல்லாமே நம்ம இந்த வெயிலோடையே போட்டு போட்டு ஓரளவுக்கு கொடி காய்கறிகள், தக்காளி, கத்திரி எல்லாமே பிடுங்கி நட்டு எல்லாமே பண்ணிட்டோங்க. ஸோ இப்போ நமக்கு கொஞ்சம் விதைகள் தான் தேவைப்படுது, கொஞ்சம் செடிகள் தான் தேவைப்படுது. இல்லாதது என்ன அப்படின்னா செடி பீன்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் என்ன இல்லை அப்படின்னா வெண்டை இல்லை, அப்புறம் வந்து சுரைக்காயில் வந்து ஒரு ரகம் இருக்குது, இன்னும் 2 ரகம் நம்மக்கிட்ட கைவசம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இல்லாததை மட்டும்தான் நான் ஆடிப்பட்டத்துக்கு போட போகிறேங்க. வாங்க என்னென்ன போடலான்னு முதல்ல காமிச்சிடவா? இந்த பாருங்க, ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து சுரைக்காயிலேயே வந்து சிட்டு சுரையாங்க, இது வந்து வாத்து சுரையா. அதுக்கப்புறம் நூல்கோல், இது செடி பீன்ஸ், இது வந்து பட்டை அவரை. இந்த பட்டை அவரையெல்லாம் வந்து சீசன் வந்து இதுதாங்க, ஆடிப்பட்டம் டைமில் தான் போடணும். நம்ம ஜூன்லேயே ஆடிப்பட்டத்தை ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் ஒன்றுமே தப்பு கிடையாது. ரொம்ப பெருசாக ஒரு பிரச்சனையெல்லாம் வராது. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்மளோட சேனலை பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை கூட நான் அதில் பேசுவேங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. மொச்சை வந்து நம்ம வீட்டில் கருப்பு மொச்சை இருக்குது. இப்போ வெள்ளை மொச்சை ஒரு ஃப்ரெண்டு நமக்கு ஷேர் பண்ணாங்க. ஸோ அதையும் போட போகிறேன். அப்புறம் இது வெள்ளை காராமணி, ஏற்கனவே காராமணி நம்ம வீட்டில் இருக்குது, இருந்தாலும் கூட ஒன்று போட்டு விடலாமே அப்படின்னு ஒரு ஆசை தான். பச்சை வெண்டை போட போகிறேன். அப்புறம் சிவப்பு வெண்டையும் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பச்சை பாகற்காய் கொஞ்சமாக தான் காய்க்குது, ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஸோ அதனால் அதையும் போட்டு விடலாம் அப்படின்னு ஒன்று. நெற்பவளம்ங்க, இது வந்து நம்ம தேவி தங்கை தேவி வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து புடலங்காய். நம்ம வீட்டில் புடலங்காய் தான் இது வரைக்கும் போடவே இல்லை. ஸோ புடலங்காய் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதோட இது வந்து காஸ்மோஸு, இது ஃப்ளவர்ஸும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இது போட்டு விட்ருக்கேங்க. அது என்ன, கேந்தி பூவனுடைய விதைகளை போட்டு விட்ருக்கேன். சரி வந்துச்சு அப்படின்னா அதையும் பிடிங்கி நடணும்னு நினச்சிருக்கேன். ஸோ அது வந்து காஸ்மோஸ் விதைகள் அதையும் போட போகிறேன். இது வந்து கனகாம்பரம், நாட்டு கனகாம்பரம், அதுவும் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரி அங்கங்கே பூக்களும் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா? நமக்கு என்னமோங்க அந்த பூக்கள் மேலே இன்ட்ரெஸ்ட்டு அவ்வளோவா இல்லை. பூக்களை பார்க்க பிடிக்கும். முன்னாடி ஒரு காலத்தில் பூக்கள் மட்டுமே நான் வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த காய்கள் பழங்கள் பக்கம் நம்ம இன்ட்ரெஸ்ட் போனதுக்கப்புறமா பூக்கள் மேலே ரொம்ப, ஏன்னா அதுக்கு கொஞ்சம் தனி கேர் கொடுக்க வேண்டியிருக்கு, இதுக்கு வேறு மாதிரி கேரிங் தேவைப்படுது. ஸோ அதனால ரெண்டையும் மெயின்டைன் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கிறனால அதை கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தேன். இப்போ எல்லாரும் விருப்பப்படுறனால நேயர் விருப்பம் தான் முக்கியம் இல்லையா? ஸோ நேயர் விருப்பத்துக்கு நான் மாறிட்டேங்க. இது வந்து Balsam seed. So இவ்வளோ தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ரவுண்டு ஆடிப்பட்டத்தில் இது ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு கூட நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க வந்து ரெண்டாவது ரவுண்டில் என்ன இருக்கும் அப்படின்னா கீரைகள் எப்போவுமே போடலாம், அது வெயிலில் தான் நிறையவே போடணும். பட் நான் கீரைகள் இந்த டைமில் போடலாம் திரும்ப, ஏன்னா போட்டு நம்ம எடுத்துட்டோம் அந்த வெயிலில். இப்போ என்ன பிளான் அப்படின்னா நம்ம வீட்டில் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் மூலிகை, அதெல்லாம் ஒரு ஃப்ளவர்ஸ், அலங்கார பூ செடிகள். இப்போ தனி செக்ஷன் வந்து கீரைக்குன்னு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து க்ரோ பேக்கு, அதுவும் பச்சை கலரில் எல்லா வீட்லேயும் இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் ஒரே வாட்டர் can இப்படி கலர் கலராக தானே பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இனி வந்து இந்த பச்சை கலர் பேக்கும் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா என்னோடய பிள்ளைங்க சொன்னதுனால கிழங்குக்கு வந்து இந்த பச்சை கலர் பேக் வாங்கினேன். இப்போ வந்து கீரைக்கு வந்து ஒரு 12 பேக் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. ஸோ 12 விதமான கீரை இப்போதைக்கு தனி செக்ஷனாக அந்த பக்கம் முன்னாடி மரங்கள் இருந்த பக்கத்தை தனி செக்ஷனாக இப்போதைக்கு 12. அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒவ்வொரு 12 12 பேக்காக வாங்கி நம்மக்கிட்ட எப்படியும் ஒரு 50 விதைகள் 50 செடிகள் போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஓரளவுக்கு எல்லாமே அதுக்கான வசதிகள் இருக்குது. ஸோ 50 கீரைகள் குறைஞ்சபட்சம் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு அந்த 12 ஆடிப்பட்டம் 2 பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு பார்ட் 3 என்ன பண்ணுவேன் அப்படின்னா அது எல்லாமே ஆடிப்பட்டதுக்குள்ளே வந்துடும். என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா முள்ளங்கி, அதுக்கப்புறம் கேரட்டு, கேபேஜ் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் தாங்க. இது எந்தளவு சக்ஸஸ் ஆகும்லாம் எனக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, உங்ககிட்ட சொன்னால் தப்பு இல்லை அப்படிங்கிறதுனால சொல்லி வச்சுட்டேன். இப்போ நம்ம விதைகள் போட ஆரம்பிக்கலாமா? முதல்ல வந்து நம்ம வந்து இதிலிருந்து ஆரம்பிப்போங்க, கொடி காய்கறிகள்லேருந்து ஆரம்பிக்கலாமா? அப்படி நான் இன்னொன்று சொல்ல மறந்துடுறேன், விதைகளை வந்து யாரும் வந்து இந்த மாதிரி அப்படி டைரெக்டாக போடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு பார்த்துறீங்களா. நான் 3 தடவை மழை தூரி தூரி காலையில் இன்னைக்கு ஃபுல்லாக செம்ம கிளைமேட்டுங்க. அதனால வந்து அதை விட சூப்பர் ஃபெர்டிலைசர்ஸ் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்து விதைகளை வந்து சரி ஊட்டலை, அப்படியே போடுறேன். இல்லை அப்படின்னா ஒரு பஞ்சகாவியாலேயோ இல்லை புளிச்ச மோர்லேயோ அல்லது மீன் அமிலத்துலேயோ நல்லா ஊற போட்டு, பெரிய விதைகள்னால் ஒரு நாள் ஊற போடலாம், சின்ன விதைகள்னால் ஒரு மணி நேரம் ஊற போடலாம். அந்த மாதிரி ஊற போட்டு தாங்க நம்ம வந்து இதை வந்து விதைக்கணும். இப்போ நான் அப்படியே தான் விதைக்க போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே விதைச்சிங்க, நாங்கள் விதைச்சோம் எங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது இல்லை. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்லிட்டேன். இப்போ நம்ம சுரக்கால ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே சுரக்காய் இருக்குதோ அங்கேயே போட்டு விடலாமா அப்படின்னு ஒரு பிளான். இதுலேயே போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 3 விதைகள் போடுறேன். ஒன்று வந்தாலும் ஓகே தானே நமக்கு.
ஒன்று வந்த உடனே ஒன்றை வந்து எடுத்துட்டு மற்ற ரெண்டையும் எடுத்துடணும். இல்லாட்டி ஒரு விரலை வச்சு அரை விரல் உள்ளே போகிற மாதிரி விதைகள் போடணுங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றணும். அப்புறம் இந்த பக்கமும் போட்டு விடலாம். சொரக்காய் இங்கே தான் இருக்குது நம்ம வீட்டில், நீட்டு சொரை. ஸோ அந்த இடத்துலையே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஆழமாலாம் போட வேணாம், ஓரளவுக்கு. அடுத்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா புடலங்காய். புடலங்காய் எங்கே போடலாம்? இந்தா இங்கே போடுவோம். தடியங்காய் இருக்குது, இது மஞ்சள் பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் புடலங்காவை போட்டு விடலாம் ரெண்டையும். இதில் எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்கும், எப்படி இருக்கும், என்ன ஏது நிலவரம்லாம் நமக்கு எதுவும் தெரியாதுங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், வர வரைக்கும் பார்ப்போம். இது வந்து தடியங்காய் இருக்கிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, அதில் நம்ம பாவைக்காயை போட்டு விடுறோம். அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கிற இடத்துல தாங்க அட்ஜஸ்ட் பண்ணுறேன். மொச்சை, பட்டை அவரை, மொச்சை இதெல்லாம் எங்கே போடலான்னு பார்க்கலாம். இந்த பூனைக்காளி அவரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் களைச்சிட்டு, ஏன்னா அது ரொம்ப இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்குது, நம்ம வேறு பக்கம் போயிடலாம். கிருணிப்பழம் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோங்க. இங்கனக்குள்ள பட்டை அவரை ரெண்டு போட்டுடல. சரி, இதே இதுலையே மொச்சையையும் ஒரு ஓரம் போடலாமா? வெள்ளை மொச்சை எங்கே போட்டாச்சு, இங்கே வந்து காராமணி, வெள்ளை காராமணி போட்டாச்சு. வெள்ளை மொச்சை ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, ஓகே அதை போட்டாச்சு. இருக்கிற இடத்துலலாம் நுழைச்சி நுழைச்சி போட்டிருக்கேன். என்ன வருமோ தெரியாது. வெயில் பத்தாக்குறை வந்துச்சுன்னா முளைக்காம கூட இருக்கலாம், பார்க்கலாம். கனகாம்பரம் விதைகளை பெரிய தொட்டியில் போடுறேங்க நான். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா பெருசாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில். உள்ளே போட்டு தண்ணி ஊற்றின உடனே வெடிக்கும்பாங்க, அதனால் கொஞ்சம் ஆழப்படுத்தி போட்டிருக்கேன். வெடித்து எங்கேயாவது வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. என்ட்ரன்ஸில் காஸ்மோஸ் பூக்கள்லாம் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அதனால் பூக்கள் வருதா பார்க்கலாம். போட்டாச்சு. கடவுளே நல்லா முளைச்சி வந்துடுங்க செல்லக்குட்டிங்களா. ஓகே, அடுத்தது இதில் வந்து பால்சம் சீட்ஸ் போட்டு விட்டுறலாம். பால்சம் சீட்லாம் குட்டியாக இருக்கனால ரொம்ப ஆழமாலாம் போட வேணாம். ஓகே, இது கொஞ்சம் உயரமானதாக இருக்குது 20 லிட்டர்லேயே. ஸோ இதில் நெற்பவளம், இந்த நெற்பவளம் சீட் மட்டும் நான் வந்து 2 டேஸ் ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு போடுறேன். அது கொஞ்சம் அப்போ தான் அவன் முளைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, அந்த நெற்பவளம் சீடு வந்து ஒன்று வந்து தண்ணியில் ஊற போடும்போது மிதந்துச்சு, இன்னொன்று வந்து அடியில் போச்சு. ஸோ எது முளைக்கும்னு எனக்கு தெரியலை, பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து சிவப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் அதில் போட்டுட்டேன். அது கொஞ்சம் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வேறு பீன்ஸ் போட்டுடலாம். பீன்ஸ் வந்து நான் ஒரு செடி தாங்க போட போகிறேன். ஒரு பேக்குக்கு ஒன்று, இதில் ஒன்று, அதுக்கப்புறம் இதில் ஒன்று, 3 பீன்ஸ் போடுறேங்க. வேறு இன்னொன்று என்ன போடலாம்? பச்சை வெண்டை இன்னொன்று போட்டு விடுவோம். ஆனால் ஒரு இதில் ஒன்று தான் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் பிடுங்கி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்து நம்ம என்ன போட போகிறோம்னா, இது வந்து அகலமான இந்த மாதிரி காய்கறி கூடைங்க. இதில் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நூல்கோல் விதைங்க. இதை நான் ஒரு கைட்டு எனக்கு போட முடியாது. இதில் ஒரு 1 2 3 இப்படி வரிசையாக ஒரு 9 விதைகள் கூட தான், 9 விதைகள் தேவைப்படுற மாதிரி போட போகிறேன். ஆனால் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டு விட போகிறேன். அப்புறம் நெருக்க நெருக்கமாக வந்துச்சுன்னா அதை பிடுங்கிட்டு நம்ம 9 மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நூல்கோல் வந்து 1 2 3 4 1 2 3 4ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 16 செட் விதைகள் வந்து போட்டிருக்கேங்க. எப்படி முளைக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ கேப்பு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மிச்சத்தை பிடுங்கிடலாம். இதில் வந்து நான் இப்போ என்ன போட போகிறேன் அப்படின்னா, சீனவரைக்காய். இப்போ ஏற்கனவே இங்கே ஒரு 3 இருக்குது சீனவரைக்காய், அதோட இன்னும் ஒன்று தேவைப்படுது, அதனால் அதையும் ஒன்று வச்சுட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாற்றுக்கள் பிடுங்கி நட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து தக்காளி நாற்று இருக்குது, அதை பிடுங்கிட்டு வந்துடவா? வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பக்கம் இருக்குது, இந்தா இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் முன்னாடியே பிடுங்கிடுறேன். சும்மா இப்படி பிடுங்கிட வேண்டியதான். இருக்கிறதுல ஹைட்டாக இருக்குதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி தூர போடாமல் வச்சுட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று சரியாக வரலை அப்படின்னா அப்புறம் இவங்களை அதில் நட்டுறலாம்ல, அதுக்காக இப்படி வெயிட்டிங்கில் தான் வச்சுருப்பேன். இந்த நாட்டுக்களெல்லாம் கொஞ்சம் கேப் இருக்காங்க, சில பேர் வந்து கொஞ்சம் வாடியே நிற்கிறாங்க. இவங்களை நட்டுறலாமா? தக்காளி வைக்கிறது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து நல்லா அவங்கள வைக்கலைன்னா அவங்க சீக்கிரம் வம்பா போயிடுவாங்க. 2 கை வச்சு நல்லா இப்படி அமுக்கி விடணும். நம்ம வீடியோ எடுக்கிறனால ஒரு கையே பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், லாங்காக போகிறனால எல்லாத்தையும் வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நாற்று எந்த தொட்டியெல்லாம் ஃப்ரீயாக இருந்துச்சோ அதில் எல்லாத்துலேயுமே தக்காளி நாற்று நட்டுட்டேன். இப்போ ஒரே ஒரு கத்தரி நாற்று மட்டும் நமக்கு நடுற வேலை இருக்குது. ஏன்னா இங்கே இந்த கத்திரி வரிசையில் ஒன்று எம்டியாக இருக்குது. ஸோ அதையும் நட்டுக்கிறேன். நட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கத்தரி நாற்றும் நட்டுட்டேன். இப்போ நம்ம என்னெல்லாம் நட்டிருக்கோன்னா, சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, தக்காளி, கத்தரி, பாத்துச்சுரை, சிட்டுச்சுரை, கனகாமரம், காஸ்மோஸ், அதுக்கப்புறம் என்ன நட்டோம், நெற்பவளம், அதுக்கப்புறம் பால்சம், வேறு என்ன நட்டோம், பீன்ஸ். இவ்வளோதாங்க இன்னைக்கு நட்டிருக்கோன்னு. அதுக்கப்புறம் வந்து பட்டை அவரை, அதுக்கப்புறம் வெள்ளை மொச்சை, பாகற்காய். இதுதான் நம்முடைய ஆடி பட்டத்தினுடைய முதல் பார்ட் 1ல் நம்ம நட்ட காய விதைகள்ங்க. இதில் எது எது நல்லா வருது, எது என்ன மாதிரி இருக்குங்கிற அப்டேட் வந்து நமக்கு ஷார்ட்ஸில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த ரவுண்டு, செகண்ட் ரவுண்ட், தேர்ட் ரவுண்டும் நம்ம வீட்டில் வைக்க போகிறோம். அது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா மண்ணெல்லாம் இல்லை, மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணணும். ஸ்கூல் வேறு நாளைக்கு ஒரு நாள் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கூல் திறந்துருச்சுன்னா கொஞ்சம் மக்கள் பிஸியாக ஆகிடுவோம். அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இது மண் கலவை, மாடித்தோட்டம் ரெடி பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் பார்த்துருவேன். மண்கலவை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு சிரமமான வேலை. ஸோ அது மட்டும் எப்படி பண்ணுவேன், எந்த டைமில் பண்ணுவேன்னு தெரில. அதனால தான் நம்ம ஆடி பட்டத்தை ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பித்ததோட நோக்கம், ஆரம்பிக்கலான்னு தெரியும், ஆரம்பித்ததோட நோக்கம் நம்ம ஸ்கூலுக்கு போனோன்னா அவ்வளோ ப்ராப்பராக பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து ரொம்ப மன திருப்தியோட ஒரு தொட்டி கூட மிச்சம் இல்லைங்க, எல்லா தொட்டிலையும் செடிகள் போட்டாச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வீட்டில் இப்போ தொட்டிகளில் சும்மாவே இல்லை, எல்லா தொட்டிலையும் இருக்குது. இப்போ இந்த ஒரு தொட்டி மட்டும் கீழே மணி பிளான்ட் வச்சுருந்தேன், அதை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேறு மண்கலவை அதை ரெடி பண்ணிவிட்டு அதில் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்து இன்னொரு வேலை இருக்குதுங்க. இப்போ நைட்டு திருப்பி வந்து பண்ணணும். மிளகாய் வந்து இன்னும் நம்ம வந்து விதையே போடலைங்க. ஸோ அந்த மிளகாய் போடுற வேலையை நைட்டு வந்து ஏதாவது ஒரு தொட்டி ரெடி பண்ணி நான் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன போட வேண்டியிருக்கு அப்படின்னா, கேப்சிகம். ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கேன், கேப்சிகம் விதை போடவே முடியல. அது ரெண்டு நாற்று பிடிங்கி நடணும். ஸோ இப்போ போட்டோன்னா இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் நட முடியும். இந்த ரெண்டு வேலையும் இன்றைக்கி நைட்டு திரும்ப வந்து நான் செய்யணும். ஸோ என்னோடய ஆடிப்பட்டத்தை நான் வந்து முடிச்சிட்டேன் வேலை பார்த்து. நீங்கள்லாம் இதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் போட்ட விதைகள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆடிப்பட்டம் அப்படின்னாவே அவரைகள் போடுறதுக்கு, கொடி காய்கறிகள் போடுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து இவ்வளோதான். கொடி காய்கறிகளுக்கு தான் மெயினாக ஆடிப்பட்டதுக்கு போடுவாங்க. மற்றபடி இந்த கத்தரி, தக்காளி, வெண்டை இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதுமே நம்ம போட்டுகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அது வருஷம் முழுக்கவே போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.